Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளிலே முக்கியமான ஒரு ஜெபத்தை நம்ம பார்க்க போகிறோம். வியாதியஸ்தர்களுக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர்களுக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில வியாதியஸ்தர்களுக்காக நம்ம ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் நம்ம போட்டு கொண்டிருக்கிறோம். இதை யாரு கேட்டாலும் இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு நீங்க கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் கேட்போம். சங்கீதம் 147வது அதிகாரம் 3வது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுக்கு காயங்களை கட்டுகிறார். ஒருவேளை நீங்க உங்களுடைய வியாதியில நொறுங்குண்டு நீங்க கஷ்டத்தோடு இருக்கலாம். ஆனா இந்த வியாதியிலும் கர்த்தர் உங்களை குணமாக்க வல்லவராய் இருக்கிறாரு. உங்க காயங்களை கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் மட்டும்தான் செய்ய முடியும். டாக்டர்ஸ் எல்லாம் உங்களை கைவிட்டிருப்பாங்க. நீங்க நொறுங்குண்ட இருதயத்தோடு என்ன செய்யறது, நாளைக்கு நான் என்ன செய்வேன், ஃபியூச்சர் எப்படி, பிற்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா இந்த ஜெபத்துல இந்த வசனத்தை நம்ம விசுவாசத்தோடு வைத்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மளுடைய காயங்களை கட்டுகிறவர், குணமாக்குகிறவர் என்பதை நம்ம விசுவாசிக்கலாம். அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். முக்கியமாக ஆண்டவரே, வியாதியா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதி பார்த்து பயப்படுறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டுல ஆண்டவரே ஹோப்பே கிடையாது, நம்பிக்கையே கிடையாது என்று சொல்லி கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவ ஆவியானவர் நீர் குணமாக்குகிறவர் ஐயா, நீர் காயங்களை கட்டுகிறவரே. இயேசு சுவாமி, நீர் இறங்கி இந்த நேரத்துல ஆண்டவரே எங்களுக்காக ரத்தம் சிந்தின அந்த ரத்தத்துல ஒருத்தரையும் தொட்டு சுகப்படுத்த ஜெபிக்கிறேன். ஹாஸ்பிட்டலையும் ஆண்டவரே வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக, உயிரோடு இருக்கிறவர்களுக்காக, ஐசியூல இருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே ஏசப்பா வென்டிலேட்டர்ல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த குடும்பங்கள் எல்லாம் அழுது கொண்டு இருக்கிறாங்க. நீர் ஆறுதலை படுத்துங்க. அந்த குடும்பங்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் நீ சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி பரலோக பிதாவே, அருமையான நேரத்துல தயவா இறங்கி உங்களை குணமாக்குங்க, குணமாக்குங்க இயேசு சுவாமி. யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அந்த ஜெபம் அவங்களுக்கு போகட்டும் ஆண்டவரே. அவங்களை தொட்டு சுகப்படுத்தட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். எல்லா ரிப்போர்ட்டையும் டாக்டர்கள் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலையும் நீர் மாற்ற வல்லவர் ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்ய வல்லவர் ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்கிற தேவன் ஆண்டவரே. இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவரே நீர் கொடுத்து அவளை காயங்களை கட்டி சுகப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறேன். ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. யார் யாரெல்லாம் கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆறுதல் இல்லாமல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா நீர் இறங்கி ஆறுதலை கொடுத்து அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீர் அவர்களை விடுதலையாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவே, நீர் இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. நல்ல ஒரு பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சாட்சிகளை நாங்கள் கேட்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். தொடர்ந்து நீங்க உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம். நாங்கள் உங்களுக்காக தினமும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். God bless you all. Thank you so much.